படுத்துக்கிட்டே ஜெயிக்கிறத பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, தூங்கிக்கிட்டே சம்பாதிக்கிறத பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எப்படி தூங்கிக்கிட்டே ஒருத்தரால சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்டா இந்த கதையை கேளுங்க. ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு தேவையா இருக்கும். கரெக்ட், எல்லாருக்கும் முதன்மையா பணம் தான் தேவையா இருக்கும். அதே மாதிரி அந்த பிசினஸ்க்கு தேவையான நிலமோ பில்டிங்கோ அல்லது மிஷினோ இந்த மாதிரி எல்லாம் தேவைப்படும். ஆனா ஒரு சில பேருக்கு ஒரு ரூமோ ஒரு கட்டிலும் ஒரு மெத்தையுமே போதுமானதா இருக்கு. இந்த பொண்ணை பாருங்க, இவங்க பேரு மோனிக் ஜெர்மையா. இவங்க ஆஸ்திரேலியாவுல உள்ள குயின்ஸ்லாண்ட் அப்படிங்கிற இடத்துல வசிக்கிறாங்க. இவங்க ஒரு டீச்சர், அதாவது டீச்சரா இருந்தாங்க முன்னாடி. அதோட இன்டர்நேஷனல் எஜுகேஷன் ஏஜென்சி ஒன்னையும் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறம் கொரோனா வந்துச்சு பாத்தீங்களா, அது எப்படி பல பேர் வாழ்க்கையை திருப்பி போட்டுச்சோ அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையும் திருப்பி போட்டுச்சாம். எல்லாமே ஆன்லைன்ல வந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய டீச்சிங் கேரியரே பாதிக்கப்பட்டுருச்சாம். வேலை இல்லாம வீட்லயே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. என்ன பண்றது, தன்னுடைய அன்றாட செலவுகள்லாம் பார்த்தாகணுமே. அதனால தன்னுடைய பினான்சியல் பிரச்சனைகளை தீர்க்க இவங்க ஒரு ஐடியாவை உருவாக்குறாங்க. அதுதான் ஹாட் பெட்டிங். அதாவது இவங்களுடைய பெட்ல ஒரு சைடு இவங்களுடையது, அதுல இவங்க படுத்து தூங்குவாங்களாம். இன்னொரு சைடு சும்மா தானே இருக்கு, அதுல முன்ன பின்ன தெரியாத ஒரு நபரை படுக்க வச்சு படுக்க வச்சு காசு வாங்கிப்பாங்களாம்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
அதாவது ஒரு சைடு அவங்களுடைய பெட்டை வாடகைக்கு விட்டுறது. என்ன ஏதுன்னு தெரியாம ஆஸ்திரேலியாவுக்கு பெட்டி படுக்கையெல்லாம் கட்டிடலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்க இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை முழுசா கேட்டுக்குங்க. அந்த பெட்ல ரெண்டு பேருக்கும் இடையில கற்பனையா ஒரு கோடு இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கணும். இந்த கற்பனை கோடு எதுக்கு அப்படின்னா,
இந்த பார்டர் தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
அதாவது இது ஜஸ்ட் தனிமையில இருக்கிறவங்களுக்கு பக்கத்துல ஒருத்தர் துணைக்கு தூங்குற மாதிரி தானா. அதை தவிர்த்து பிசிக்கலாவோ எமோஷனலாவோ எந்த விஷயமும் இருக்கக்கூடாது. படுத்து தூங்கி ஏந்திரிச்சிட்டு காசை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணுமா. வாடகைக்கு அப்படின்னா அதுக்கு அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது, அதுக்கப்புறம் வருவோம். இப்போ அவங்களுடைய முதல் கஸ்டமர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு தான். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவரோட பேச்சுவார்த்தையை நிறுத்தி வச்சிருந்தவங்க கொரோனா நேரத்துல அவர்கிட்ட இந்த பிசினஸ் சொல்லி இது உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரும் காசு கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இந்த மாதிரி பெட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியிருக்காரு. முழு வீடா தங்கறதுக்கு வாடகைக்கு எடுக்க முடியாதவங்க, அதுல எலக்ட்ரிசிட்டி பில்லு, வாட்டர் பில்லு இந்த மாதிரி எல்லாம் பணம் கட்டி செலவு பண்ண முடியாம பண கஷ்டத்துல இருக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்குலாம் நைட்டு மட்டும் தங்குற மாதிரி இடம் கிடைச்சா போதும், அந்த மாதிரி நபர்களுக்கு இது பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் அப்படின்னு ஹாட் பெட்டிங் முறையை சொல்லிக்கிறாங்க. அப்புறம் இந்த ஹாட் பெட்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல தான் ரெண்டு பேரும் பெட்டை ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது இல்ல. இப்போ ஒருத்தருக்கு நைட் ஷிஃப்ட், இன்னொருத்தருக்கு டே ஷிஃப்ட் அப்படின்னு இருக்கிறப்ப கூட வேற வேற நேரத்துல ஒரே பெட்டை ஷேர் பண்ணிப்பாங்க. வெளிநாடுகளுக்கு போய் படிக்கிற இன்டர்நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில இது ரொம்ப பாப்புலரா இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதுல இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே பெட் அப்படிங்கறதுனால சுத்தம் இல்லாம போறது, பாதுகாப்பு குறைபாடு, லீகலான பிரச்சனை அப்படின்னு பல பிரச்சனைகள் இருக்கு. சரி, இப்போ வாடகை எவ்வளோ அப்படிங்கிறதுக்கு வருவோம். மோனிக் ஜெர்மையா அவங்களுடைய பாதி பெட்டுக்கு வாடகை என்ன சொல்றாங்கன்னா மாசத்துக்கு கிட்டத்தட்ட அறுநூறு ஆஸ்திரேலியன் டாலர்ஸ். அதாவது நம்ம ஊரு காசுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருது. இதை இப்போ ஐம்பத்தி நாலாயிரமா ஏத்த போறதா கூட சொல்லியிருக்காங்க. இந்த ஹாட் பெட்டிங் பத்தின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.